அடுத்ததாக ரியாதிலிருந்து அப்பாஸ் கேட்கிறார், என் மனைவி இறந்து விட்டார். இறந்தது மனைவி, 2 குழந்தை உள்ளது. அந்த மனைவிக்கு 2 பிள்ளை இருக்கிறாங்க. மனைவியின் நகை 10 பவுன் உள்ளது. நகையை எப்படி பிரித்து கொடுப்பது? ஆண் பெண் இருவர் உள்ளனர். அதாவது 2 குழந்தைங்கிறது ரெண்டுமே பொம்பளை பிள்ளை இல்லையா, ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை. பெண் பிள்ளைக்கு மட்டும் கொடுத்தால் போதுமா, அல்ல இருவருக்கும் சமமாக கொடுக்க வேண்டுமா கேட்கிறார். அதாவது ஒருத்தருடைய மனைவி இறந்துடுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை. இந்த நகையை வந்து ஆம்பளை பிள்ளை கொடுக்கறதா பொம்பளை பிள்ளை கொடுக்கறதா இல்லை ஆளுக்கு பாதியாக கொடுக்கறதா, என்ன மாதிரி பிரிக்கிறது அப்படின்றத அது கேள்வி. இதுல வந்து நம்ம பொதுவான வாரிசு உரிமை சட்டத்தை நீங்க விளங்கிக்கணும். இறந்து போனவர் யாரா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, வாரிசுரிமை சட்டம் ஒரே மாதிரியானதுதான். ஆண் இறந்தாலும் அதனுடைய வாரிசு சட்டம் ஒரே மாதிரி தான். பெண் இறந்தாலும் வாரிசு முறையில் அதை பிரிக்கிறது ஒரே மாதிரி தான். இப்ப மனைவி இறந்துட்டாங்கன்னு சொன்னா 10 பவுன் நகை இருக்குங்கிறீங்க. நகை மட்டும்தான் இருக்கா வேற எதுவும் இருக்கா நீங்க பார்க்கணும். ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட 10 பவுன் நகை இருந்திருக்கும், அவங்க பேர்ல ஏதாவது வீடு வாசல் ஏதாவது இருக்கும், அப்படி ஏதாவது கையிருப்பு பேங்க்ல ரூபா வச்சிருப்பாங்க. அப்ப அதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவர்கிட்ட என்னென்னலாம் இருக்குது எல்லாத்தையும் கணக்கு எடுத்துடணும். எடுத்துட்டு அதை எப்படி பங்கு வைக்கணும்னு கேட்டா, மார்க்கம் சொல்ற பிரகாரம் வாரிசுகள் யாரெல்லாம் இதுல வருவாங்களோ அத்தனை பேருக்கும் கொடுக்கணும். மனைவி தானே இறந்துட்டாங்கிறீங்க, மனைவி இறந்துட்டான்னு சொன்னா நீங்க கணவர் இருக்கிறீங்க. இப்ப கணவருக்கு முதல்ல பங்கு இருக்கிறது. மனைவி இறந்து விட்டாருன்னு சொன்னா கணவருக்கு நாலில் ஒரு, மனைவிக்கு புள்ள இருக்குது, புள்ள இருக்கிற காரணத்தினால 4ல் 1 பங்கு யாருக்கு? கணவனுக்கு கிடைச்சிரும். அப்ப மனைவியுடைய அந்த நகையை வந்து 4 பங்கா வச்சு ஒரு பங்கு யாருக்கு கிடைச்சிரும்? கணவருக்கு கிடைச்சிரும். 2 புள்ளை இருக்குங்கிறீங்களா, அந்த 2 புள்ள ஒரு ஆம்பளை புள்ள ஒரு பொம்பளை புள்ளைன்னு இருக்குன்னு சொன்னா ஆணுக்கு 2 பெண்ணுக்கு 1 என்ற வகையில 4 பங்கு வச்சு ஒரு பங்கு கணவருக்கு, அதாவது கணவர்னா கேள்வி கேட்ட உங்களுக்கு, ரெண்டாவது அதுல மீதி 2 பங்கு வந்து அந்த ஆம்பளை பிள்ளைக்கு, அந்த ஒரு பங்கு வந்து பொம்பளை பிள்ளைக்கு என்று 4ஆக பிரிச்சிடணும். ஆனா இதை தவிர வேற வாரிசும் இருப்பாங்க, நீ அதை சொல்லலை. உங்க மனைவி இறந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த மனைவிக்கு பாப்பா இருப்பார்ல, மனைவிக்கு அம்மா இருப்பாங்களா இல்லையா, அது நம்ம நீங்க பார்க்கணும். மனைவி இறந்துட்டாருன்னு சொன்னா மனைவிக்கு மனைவியுடைய தாயாரும் வாரிசா வருவாங்க, மனைவிக்கு மனைவியுடைய தந்தையாரும் வாரிசா வருவாங்க. இப்போ வந்து அவங்களும் இருந்தாங்கன்னு வைங்க, அப்ப இந்த கணக்கு இல்லை. அதாவது நீங்க 2 பிள்ளைங்க மட்டும் இருந்தால்தான், இப்ப நான் சொன்ன கணக்கு 4 பங்கு வச்சு கணவருக்கு 1, மகனுக்கு 2, மகளுக்கு 1ன்னு சொல்லி 4 பிரித்து கொள்வது எதுக்கு தான்? நீங்க சொன்ன இவ்வளவு இவ்வளவு மட்டும் இருந்தா தான். அதை நீங்க குறிப்பிடலை. அந்த மனைவி இறந்துட்டாங்கிறீங்க, மனைவிக்கு தாயும் இருந்தார்கள் தந்தையும் இருந்தார்கள் வைங்க. இருந்தார்கள்னா அவங்களுக்கு 6ல் 1 போயிடும். தாய் தந்தை இருந்தாங்கன்னு வைங்க, தாய் தந்தை இருந்தாங்கன்னு சொன்னா 36 பங்கா வச்சா தான் கொடுக்க இயலும். ஏதாவது 12 பங்கா வைப்பீங்க, கொடுக்க இயலாது. இந்த 3 பேருக்கு கொடுக்கறனால 36 பெருக்கி என்ன செய்யணும்? அதாவது 12 பங்கா வைக்கிறீங்க. 12 பங்கா வச்சு என்று சொன்னா 2 2 தாய் தந்தைக்கு, அதுல 12ல காவாசி 3, அது வந்து கணவனுக்கு கிடைச்சிடும். மீதி உள்ள 5 இருக்குது. இந்த 5 வந்து 3 பேருக்கு கொடுக்கணும். இப்ப ஆம்பளை பிள்ளைக்கு 2, பொம்பளை பிள்ளைக்கு 1 உண்டு, 3ஆ பிரிக்கணும். 5 வந்து 3ஆ பிரிக்க இயலாது. அப்ப என்ன செய்யணும்னு கேட்டா, அந்த 12ன்னு கொடுத்தீங்கல்ல, அந்த 12 36 3 மடங்கா பிரிக்கிறணும், 36 பங்கு ஆக்கிடணும். 36 பங்கு ஆக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுல காவாசி எவ்வளவு? 9. கணவனுக்கு 9. மொத்த சொத்தை 36 பங்கா வச்சு இது எப்பன்னு கேட்டா தாய் தந்தை இருந்தால், நீங்க அதை சொல்லலை, நீங்க கணவன் மனைவியோட பிள்ளைகளோட நிப்பாட்டிங்கன்னா அவ்வளவு பேர் தான் இருந்தாங்கன்னா 4 பங்குல கதை முடிஞ்சிடும். ஒரு பேச்சுக்கு இந்த இறந்து போன அந்த மனைவிக்கு வந்து தாயும் தந்தையும் இருந்தார்கள் என்று சொன்னால் 36 பங்கு வச்சு 36ல காவாசி 9, 36ல வந்து 6ல 1ங்கிறது 6, 6 6 36, 36ல 6ல 1ங்கிறது 6, தாய்க்கு 6, தகப்பனுக்கு 6. அப்போ 6 6 12, 12 9 21, 21 போச்சுன்னா மீதி 15 இருக்கும். 15ல வந்து ஆம்பளைக்கு பிள்ளைக்கு 10, பொம்பளை பிள்ளைக்கு 1, டோட்டல் 36,000. அப்போ தாய் தந்தையர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் உங்க கேஸ்ல 36 பங்காக வைத்து கொடுக்கணும். தாய் தந்தையில 2 பேரும் இல்லாம ஒரு ஆள் இருந்தாங்கன்னு வைங்க, தாயோ தந்தையோ ரெண்டுல ஒரு பாப்பாவோ அம்மாவோ ரெண்டு பேரும் இல்லை, ரெண்டுல யாரோ ஒருத்தர் இருக்காங்க. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டா 36 பங்கா வைக்கணும். வச்சுக்கிட்டு கணவனுக்கு 9 கொடுத்துடணும் காவாசி. தாய்க்கு வந்து 6ல 1ன்னா 6 6 36, 6 கொடுத்துடணும். அப்போ 9 6 15 அதில் போயிடுச்சு. 15 போச்சுங்கன்னு சொன்னா மீதி 21 இருக்கிறது 36ல. அந்த 21 எப்படி பிரிக்கணும்னு கேட்டா, அந்த மகன் சொல்றீங்கல்ல, அந்த மகனுக்கு வந்து 14ம் மகளுக்கு 7ம். அப்ப 3 கணக்கு உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன். ஒன்று வந்து நீங்க நான் அதாவது கணவனும் 2 பிள்ளைகள் மட்டும் இருந்தால் 4 பங்குல கதை முடிஞ்சு போயிடும். கணவனுக்கு அந்த மனைவிக்கு வந்து கணவன் பிள்ளைகளோட சேர்த்து தாய் தந்தைகள் இருப்பார்கள் என்று சொன்னால் 36 பங்கா வச்சு என்ன செய்யணும், பிரிச்சா டேலியாவும் கணக்கு. அதுல தாயோ தந்தையோ ஒரு ஆள் இருந்தாங்கன்னு சொன்னா அப்போ என்ன செய்யணும், 36ல தான் பிரிக்க முடியும். 36 பங்கா வச்சு செய்யணும். 3 கணக்கையும் காட்டிட்டேன். நீங்க எந்த கேட்டகரியில் வரல நீங்க எடுத்துக்கிறீங்க.